ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. pm kisan திட்டத்தின் பதினெட்டாவது தவணை விவசாயிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் இரண்டாயிரம் எப்போது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பதினெட்டாவது தவணைக்கான காத்திருப்பு தற்போது முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவி விவசாய துறையின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஆனால் இந்த முறை விவசாயிகள் தங்களது கணக்கில் நிதி பெற சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். மத்திய அரசு இந்த திட்டத்தின் பலன்களை பெறுவதற்கு இ கேஒய்சி மற்றும் நில சரிபார்ப்பை கட்டாயமாக்கியுள்ளது. இதன் மூலம் தகுதியற்ற நபர்கள் திட்டத்தின் பலன்களை பெறுவதை தடுக்கலாம். அதாவது இ கேஒய்சியை முக அங்கீகாரம் மூலம் வீட்டிலேயே எளிதாக முடிக்கலாம். இதற்கு விவசாயிகள் pm kisan மொபைல் செயலியை பயன்படுத்தலாம். இந்நிலையில் விவசாயிகள் தங்கள் வங்கி கணக்கை ஆதாருடன் இணைக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இல்லையெனில் இ கேஒய்சி செயல்முறை முழுமையடையாது. மேலும் pm kisan போர்ட்டலில் உங்கள் ஆதார் நிலையை சரிபார்க்கவும். இந்த முறை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதியானது ரூபாய் இரண்டாயிரம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே விவசாயிகள் மேற்கூறிய அனைத்து நடைமுறைகளையும் பின்பற்றி தங்கள் பகுதியில் உள்ள பொது சேவை மையங்கள் அல்லது மொபைல் செயலியின் மூலம் இ கேஒய்சியை முடிக்க வேண்டும். இதன் மூலம் தாமதமின்றி பதினெட்டாவது தவணையை பெறலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவி விவசாயத்துறையின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. ஆனால் இந்த முறை விவசாயிகள் தங்களது கணக்கில் நிதி பெற சில முக்கியமான விஷயங்களை கவனிக்க வேண்டும். மத்திய அரசு இந்த திட்டத்தின் பலன்களை பெறுவதற்கு இ கேஒய்சி மற்றும் நில சரிபார்ப்பை கட்டாயமாக்கியுள்ளது. இதன் மூலம் தகுதியற்ற நபர்கள் திட்டத்தின் பலன்களை பெறுவதை தடுக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பதினெட்டாவது தவணைக்கான காத்திருப்பு தற்போது முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.